சாரி கா பா சரிகா சரி சரி கபகரி சரி சரி கா. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையொடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டில் ஆதாரம். தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டில் ஆதாரம். தமிழிசையே தனியிசையே தரணியிலே முதலிசையே. ஊன் மெருகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலை பலவும் பயில வரும். அறிவு வளம் பெருமை தரும். என் கனவும் நினைவும் இசையே. இசை இருந்தால் மரணமேது? என் மனது தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையொடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.